அனைவருக்கும் வணக்கம். Welcome back to நம்ம கோவை பீகாக் சேனல். நாங்க கூட பேசிட்டு இருக்கிறது பத்மபிரியா. நம்ம இப்ப பார்க்க போற கோவில் கரூரில் அமைந்துள்ள வெண்ணெய்மலை முருகன் திருக்கோவில் மற்றும் அதன் வரலாறுகளை பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய நம்ம தல யாத்திரையில 23வது யாத்திரை. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த கோவில் எங்க லொகேட் ஆயிருக்குன்னா கரூர் டு புகழூர் போற பைபாஸ்ல வெண்ணெய்மலை முருகன் கோவில் இங்க இருக்கிறதுனால அந்த கிராமத்துக்கு வெண்ணெய்மலை கிராமம் தான் பேருமே இருக்கு. இந்த கோவில்ல பைபாஸ்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ல இந்த கோவில் வந்து சீக்கிரமே வந்துடும். ஒரு அழகிய எழில்மிகு தோற்றமா அந்த கோவில் வந்து லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்தே பார்த்துட்டு போகலாம். ஒரு சின்ன மலைக்குன்று தான். இந்த மலைக்குன்றை பத்தின வரலாறுகள், இதோட மிகப்பெரிய சுவாரஸ்யத்தை பத்தி பார்க்கலாம் வாங்க. இந்த கோவிலோட மலைக்குன்றுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. பொதுவா மலைகள் எல்லாமே பாறை கற்களால தொடர்ந்து மலைகள் எல்லாமே இருக்கு. ஆனா இந்த மலை பாத்தீங்கன்னா காமதேனு உருவாக்கிய பசு வெண்ணெய்னால உருவாக்கிய மலை தான். இந்த மலையை காமதேனு உருவாக்கியதற்கு ஒரு வரலாறு இருக்கு. படைப்பு தொழிலை நிர்மாணிப்பவர் பிரம்மதேவன். அவருக்கு தான் தான் மேலானவர் அப்படின்ற கர்வம் இருந்தது. அதை அறிந்து கொண்ட சிவபெருமான் அவருக்கு பாடம் புகட்ட எண்ணினார். அந்த டைம்ல அவருக்கு பிரம்மதேவனுக்கு படைப்பு தொழிலை செய்யக்கூடிய சுமை வந்து அதிகரிச்சதுனால அவர் வந்து சோர்வடைகிறாரு ஒரு டைம்ல. அப்ப காமதேனுக்கு அந்த படைப்பு தொழிலை வந்து ஒப்படைக்கிறாரு. கொஞ்ச காலம் காமதேனு வந்து படைப்பு தொழிலை வந்து நடத்திட்டு வந்திருக்காங்க. காமதேனு தேவலோகத்தில் வாழ்கின்ற அனைத்து பசுக்களுக்குமே தாய் ஆவாள். தெய்வீக மனப்பான்மை கொண்டவங்க தான் வந்து காமதேனு. இங்க படைப்பு தொழிலை நிர்மாணிச்சிட்டு இருக்கும் போது எல்லா உயிரினங்களுமே வந்து நல்லா இருக்கணும், அவங்க பசின்ற ஒரு விஷயமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க அன்புள்ளம் கொண்டு வந்து உருவாக்கியதுதான் அந்த பசு. அவங்களோட பால் வந்து அவங்க பால் வந்து கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. அப்படி கொட்டும் போதுதான் எல்லா உயிரினங்களுக்குமே அது வந்து பசி தீரும்ல. அப்படி போகும்போது உருவாக்கிய அந்த அந்த ஒரு கட்டத்துல வந்து அந்த பால் என்ன ஆகும், ஒரு மலையா உருவாகி அப்படி உருவானதுதான் வெண்ணெய் மலை முருகன் கோவில். இங்க உள்ள தீர்த்தம் காமதேனு உருவாக்கிய தேனு தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்று வகையிலுமே முப்பெரும் சிறப்புடைய திருக்கோவில். கிட்டத்தட்ட 1000ல இருந்து 2000 வருடம் பழமையான திருக்கோவில் ஆகும். இந்த கோவில்ல இப்பதான் ரீசெண்டா கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சது. 48 நாள் மண்டல பூஜையெல்லாம் நானும் காலையில ஒரு 11:30 மணிக்கு அபிஷேகம் பூஜை எல்லாம் பண்ணாங்க. எனக்கு அதை பார்க்கக்கூடிய பாக்கியமும் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோவிலோட ஆரம்பத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். கோவிலுக்கு வெளியே பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தூண் ஒன்று அமைஞ்சிருக்கும். அது வந்து மிகப்பெரிய உயரத்துல இருக்கும், கிரானைட்ல பண்ணிருப்பாங்க. அதை பார்த்தாவே நமக்கு ஒரு அதிசயமா இருக்குன்னா ரொம்ப ஹைட்டா இருக்கும். அது நமக்கு வந்து கண் கவரும் வகையில நமக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அடிவாரத்திலேயே பாத்தீங்கன்னா மலை காவலர் அப்படின்ற ஒரு சன்னதி இருக்கும், விநாயகர் பெருமான் சன்னதி இருக்கும். இந்த கோவில ஒரு படிக்கட்டுகள் பாத்தீங்கன்னா ஒரு 50க்குள்ளதான் படிக்கட்டே இருக்கும். ரொம்ப சுலபமா நம்ம மேல வந்து நம்ம கோயிலுக்குள்ள போகலாம். இன்னொரு விஷயம் வந்து உள்ளுக்குள்ள வந்து நிறைய சுவாரஸ்யங்கள்லாம் இருந்துச்சு. அதுல என்ன மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யம்னு கேட்டீங்கன்னா கருவூரார் சித்தர். கருவூரார் சித்தர் வந்து 3 கோவில்ல தான் ஒரு சன்னதி இருக்கு. ஒண்ணு வந்து தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், இரண்டாவதாக கரூரில் அமைந்துள்ள பசுபதீஸ்வரர் சிவன் கோவில் இருக்காரு, சன்னதியா இருப்பாரு அங்க. மூன்றாவதாக இந்த மலை கோவில தான் வந்து சன்னதி கருவூரார் சித்தருக்கு சன்னதி இருக்கு. அங்க ஒரு ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா கருவூரார் சன்னதியில தான் பாத்தீங்கன்னா அந்த மலை குன்றோட அந்த அந்த உச்சின்னு சொல்லுவாங்கல்ல, மலையோட ஹில்லோட உச்சின்னு சொல்லுவாங்கல்ல, அங்க அவரோட சன்னதிலேயே மேல இருந்துச்சு. அது பெரிய ஹைலைட்டா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு வித்தியாசமா இருந்துச்சு. சித்தரோட சன்னதியில அந்த மலையோட உச்சியோட ஹில் வந்து அதோட பாயிண்ட் அங்க இருந்தது வந்து மறக்காம எல்லாம் விசிட் பண்ணுங்க. அந்த இடத்த நீங்க கண்டிப்பா பார்க்கணும். ஏன் அங்க ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னா, அந்த மலையே பார்த்தீங்கன்னா பசு வெண்ணெய் மலை தானே பேரு. இந்த கோவில்ல நம்ம இருக்கும்போது இந்த கரூரே வந்து மிகப்பெரிய வந்து ஹீட்டாக தான் இருக்கும். ஏன்னா அங்கே அவ்வளோ வெயில் அடிக்கும். எவ்வளோ வெயில் அடிச்சாலுமே இந்த கோவில் இருக்கும்போது நம்மளால ஒரு குளுமையை உணர முடியும். ஏன்னா அங்கே நான் போயிருக்கும் போதும் வந்து எனக்கு கொஞ்சம் கூட அந்த ஹீட்டே என்னால் வந்து ஃபீல் பண்ண முடியல. ரொம்ப குளிர்ச்சியாக அந்த இடத்துல இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம பக்தர்களாகிய நம்ம அந்த கோவிலுக்கு போகும்போது நம்ம மனசுமே குளிர்ந்து நம்ம இருப்போம், நம்மளும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போங்கிறது தான் இதுக்கு வந்து சூட்சமமான ஒரு வரலாறு இருக்கு. வெண்ணெய்மலை முருகன் கோவிலுடைய சிறப்புகளை பற்றி அங்குள்ள பூசாரிகிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பதிவும் உங்களுக்காக.
கோவை பீகாக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நாங்கள் கரூர் மாவட்டம் மண்மங்கல வட்டம் வெண்ணமலை அருள்மிகு பாலசுவாமி சாமி திருக்கோவில் அர்ச்சகர் பி சுந்தரமூர்த்தி சிவாச்சாரிய அவர்களாகிய நான் இந்த டிவிக்கு பேட்டியளிப்பது என்னவென்றால், இத்திருக்கோவிலானது பழமையான திருக்கோவிலாகும். இத்திருக்கோவில் வந்து கரூர் சித்தர் வழிபட்ட தலமாகும். இங்க வந்து பசுமாடு காமதேனு வந்து சாமிக்கு பூஜை பண்ணி அந்த பாலை வந்து தானா அந்த பாறை மேல சொரிஞ்சிட்டு போனதுனால இதுக்கு நவநீதகிரி என்கின்ற வெண்ணமலைன்னு பேரு. நவநீதம் என்றால் வெண்ணெய்ன்னு அர்த்தம். இந்த நவநீதகிரி என்கின்ற வெண்ணமலை பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவில் 1916ஆம் ஆண்டு நாட்டுக்கோட்டை செட்டியார் என்று சொல்லக்கூடிய நகரத்தாரால் திருப்பணி செய்யப்பட்டு முதல் கும்பாபிஷேகமானது 1923இல் முதல் கும்பாபிஷேகமாகும். அவருடைய முதல் கும்பாபிஷேகமானது நகரத்தார் என்று சொல்லக்கூடிய முத்துக்கருப்பன் செட்டியார் அவர்களால் திருப்பணி செய்யப்பட்டு முதல் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. இரண்டாவது கும்பாபிஷேகம் 1950இல் இரண்டாவது மகா கும்பாபிஷேகமான சிறப்பான முறையில் அவருடைய குமாரர் தின்னப்ப செட்டியார் அவர்கள் கும்பாபிஷேகம் செய்து வைக்கிறார். மூன்றாவது கும்பாபிஷேகமானது அவர் தின்னப்ப செட்டியார் குமாரராகிய டி சொக்கலிங்க செட்டியார் அவர்கள் பரம்பரை அறங்காவலர் அவர்கள் மூன்றாவது கும்பாபிஷேகமும், நான்காவது கும்பாபிஷேகம் 2003இல் நான்காவது கும்பாபிஷேகம், ஐந்தாவது கும்பாபிஷேகம் 2023இல் ஐந்தாவது கும்பாபிஷேகமாக ஐந்து கும்பாபிஷேகம் சிறப்பான முறையிலே நகரத்தாராலும் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையினாலும் சிறப்பான முறையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இங்கு என்ன விசேஷம் என்று கேட்டால், செவ்வாய்க்கிழமை என்று ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு வெண்ணையும் மிளகும் சாற்றி வாங்கி சென்றால் சீக்கிரம் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் அதிசீக்கிரம் கல்யாணம் நடக்கக்கூடியவர்களுக்கு நல்லபடியாக சுகமாக நடக்கும். இங்க சித்தர் கரூரா சித்தர் வந்து முருகனுக்கு வழிபட்டதுனால தான் இங்க ரொம்ப விசேஷம் நடக்கும். இங்கே சிறப்பான தைப்பூசங்கள் 10 நாள் உற்சவம் சிறப்பான முறையிலும், ஐப்பசி மாதம் சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடிய கந்தசஷ்டி உற்சவம் மிக சிறப்பான முறையிலும், ஆடி கிருத்திகை மற்ற அனைத்து விதமான பங்குனி உத்திரம் முருகனுக்கு உண்டான அனைத்து விதமான விசேஷங்களும் சிறப்பான முறையிலே இங்கே நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்திருந்து ஸ்ரீ முருகப்பெருமானின் அன்புக்கு பாத்திரமாகி அருளை பெற வேண்டும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த கோவிலுடைய நடை திறப்பு நேரம் பார்த்தீங்கன்னா காலையில 6 மணிலிருந்து மத்தியானம் 12 மணி வரைக்கும், மாலை வந்து 5 மணிலிருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். எல்லாருமே இந்த கோவிலுக்கு கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. முருகனோட அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கட்டும். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, and மறக்காம ஷேர் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.